Hi, welcome to Thangamagal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். அந்த குழம்பு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் குழம்பு வைக்க போகிறேன். முருங்கை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வச்சாச்சு. வழக்கம் போல் தான் நம்ம தாளிப்புக்கு என்னென்ன அரிஞ்சு வைப்போமோ அதே தான். இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் நான் கழுவி அரிஞ்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, 2 தக்காளி அரைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அங்கே பாருங்கள், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக இருந்தால், சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த வெங்காயம் உங்கள் வீட்டில் இருக்கோ அதை போட்டுங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்றது தான் இது. இப்படி செஞ்சுக்கிட்டு ஒரு 2 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி இருந்தால் 2 தக்காளி அதிகமாக, பெருசாக இருந்தால் 1 போதும். இது ரொம்ப தக்காளி அதிகமாக தேவைப்படாது, ஓரளவுக்கு 1 போட்டாலே போதும். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா 2 போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு வணக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வந்து மசிஞ்சு வந்துடும். எப்போவுமே தக்காளி வெங்காயம் வணங்க வர்றதுக்கு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடலாம், தூள் உப்பு போட்டால் மசியாது. கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா மசிஞ்சு வந்த உடனே நம்ம கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள் முருங்கைக்காய். முருங்கைக்காவை எடுத்து போட்டு வணக்கி விட்டுக்கலாம். இது வந்து முருங்கைக்காய் குழம்பு நம்ம கறி குழம்பு மாதிரியே இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி கறி குழம்பு மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த காயும் போட மாட்டோம், புளி போட மாட்டோம். நம்ம கறி குழம்பு எப்படி அப்படி தான் வணக்கி விட்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு கொஞ்சம் கறி மசால் தூள், மிளகாத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள்னால் நம்ம குழம்பு தூள் வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த குழம்பு தூள் போட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் எண்ணெயிலே வணக்கி விட்டுக்கோங்க. நான் எப்போவுமே இப்படி தான் வணக்கி விட்டு வைப்பேன், அதனால் நான் இதே மாதிரி செய்கிறேன். அப்புறம் வணக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அளவாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணியாட்டு இருந்தால் குழம்பு நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்னஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அளவாக தண்ணி ஊற்றி அந்த முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் அளவாக தண்ணி ஊற்றினா போதும். முருங்கைக்காய் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு வச்சா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம், தேங்காவை திருவி அரைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், குழம்பு அப்படியே வெந்து காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு, பாதி வெந்துருச்சு. குழம்பு ட்ரை ஆக போகுது பாருங்கள். இஞ்சி ஒரு 4 பல் பூண்டு வச்சு தேங்காய், சரிங்களா? நம்ம கறி குழம்புக்கு எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி தான். அந்த மசாலா செலவு கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு அது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தேங்காவை போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக்கி இதில் ஊற்றி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு குழம்பு தான் இது. இங்கே பாருங்கள், அரைச்சியாச்சு, அரைச்சி ஊற்றியாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லாயிருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாகவே. இதை வச்சு ஒரு டைம் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அதே தான் நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க. இந்த ஒரு குழம்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. நான் ஆல்ரெடி உப்பு நிறையவே போட்டுட்டேன், ஃபஸ்ட்டே காய்க்கே போட்டேன். அதனால் வந்து நான் உப்பு பார்க்கல. நான் மூடி வச்சுக்கிறேன். குழம்பு கொதிச்சு ஏன்னா முடிஞ்சது, அவ்வளோதான் குழம்போட மெத்தடு. 10 நிமிஷம் தான் கொதிக்க முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி மேலும் மேலும் வீடியோவை தெரிஞ்சுக்கணும், சீக்கிரமாக குயிக்காக வைக்கிற குழம்பு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.